அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். ஆஹா, ஒரு நாளைக்கே டவுசர் கிழியுது. இவன் ஒரு மாதம் தங்குனா பரவாயில்லையேன்னு சொல்கிறானே. ம்? வாடகை வாங்கியே பழகிட்டான், அப்படி தான் சொல்லுவான். சரி, மொத பட்டுக்கு டீ எடுத்துகிட்டு போய் கொடுப்போம். டீ என்னடா காசி, பாலும் வரல பேப்பரும் வரல. ஆ? இதிலிருந்து என்ன தெரியுது? ரெண்டு பேரும் இன்னைக்கு லீவுன்னு தெரியுது அண்ணாத்த. என்னடா காசி, வேற எதுவும் தெரியலையா உனக்கு? தெரியல அண்ணாத்த. நான் சொல்கிறேன், நீ நேற்று சொன்னது தாண்டா கன்ஃபார்ம். அதான் பாலும் வரல பேப்பரும் வரல. எப்படி அண்ணாத்த சொல்கிறீங்க? டீ போகிறதுக்கு முன்னாலேயே பாலும் பேப்பரும் வேண்டான்னு ஃபோன் பண்ணி சொல்லின்னு போயிருப்பாங்கடா. என்ன அண்ணாத்த நீ கதவு சாத்தாமல் டிவியை ஆஃப் பண்ணாமல் ஏசியை ஆஃப் பண்ணாமல் அவ்வளோ அவசரத்தில் போய்க்கிறாங்கோ. அந்த டென்ஷனில் எப்படி பாலும் பேப்பரும் வேணான்னு ஃபோன் பண்ணி சொல்லியிருப்பாங்கோ? அப்போது பால் வரும்னு சொல்லிக்கிறியா? உறுதியாக சொல்ல முடியாது அண்ணாத்த. அப்போது சாவை மட்டும் எப்படிரா உறுதியாக சொல்லிக்கிற? என்ன அண்ணாத்த நீ கரெக்டாக சொல்கிறதுக்கு இது சாவுக்கு அப்புறம் ஒரு பால் இல்லையா அண்ணாத்த அப்படின்ற? ஆமாம் அண்ணாத்த. அப்பாடா, பாத்ரூம் போயிட்டு பல்லு விளக்கிட்டு வந்தாச்சு. என்ன கொடுக்க போகிறான்னு தெரியலையே. நல்ல வேலை டீ வாங்கிட்டு வந்துட்டான். நேற்றுக்கு டீ குடிக்கிறதுக்கு முன்னாடியே இவன் கடத்திட்டு வந்துட்டான். இன்றைக்கி அந்த டீயையும் சேர்த்து குடிச்சிட வேண்டியது தான். டீ கொஞ்சம் ஜாஸ்தியாக கொடு. சாப்பிட்றதுலேயே குறியா இருக்காளே. ஆ? இவளை கடத்தினதுக்கு இவன் புருஷங்கிட்ட இருந்து எப்படி பணத்தை வாங்குறது? ஆ? ஒரு ஐடியா பண்ணுவோம். என்ன அப்படி பார்க்குற? இங்கே பாரு பட்டு, நான் உன்னை கடத்தினதையே மறந்துரு. ஃப்ரெண்ட்லியாக கூட்டிகிட்டு வந்திருக்கிறதா நினச்சிக்கோ. நமக்குள்ள ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தால் தான் சுமூகமாக போகும். நானும் கடத்தினதுக்கு பணம் வாங்க முடியும். புரிஞ்சதா? என்ன பார்க்குற? ஆ? என்ன வேணாலும் கேளு, வாங்கித் தர்றேன். ஆனால் உன் புருஷனோட செல் நம்பரை மட்டும் சொல்லிடு. இந்தா, உனக்காக ஸ்பெஷல் டீ வாங்கிட்டு வந்திருக்கேன். குடிச்சிட்டே நம்பரை சொல்லிடு. என்னதுவன் கேட்டதையே திரும்ப திரும்ப கேட்டுட்ருக்கான். என் புருஷனோட செல் நம்பரு எனக்கு தெரியாது தெரியாது தெரியாது.
ப்ஷு. கடவுளே, அரைஞ்ச அறையில் டீ முழுக்க கீழே கொட்டி போச்சே. ச்சே, அவசரப்பட்டுட்டோம். டீயை முழுசாக குடிச்சிட்டு அதுக்கப்புறம் இவங்கிட்ட தெரியலன்னு சொல்லியிருக்கணும். செலவு பாட்டுக்கு ஏறிக்கிட்டே போகுது. நீ ஒரு செல் நம்பரை சொல்ல மாட்டேங்கிற. மறுபடியும் உன் வீட்டுக்கு போய் உன் புருஷனை மீட் பண்ணி உன்னை கடத்தின விஷயத்தை சொல்லி பணம் வாங்காமல் விட மாட்டேன். இனிமே பணம் கைக்கு வர்ற வரைக்கும் உனக்கு பச்சை தண்ணி கூட கிடையாது. புரிஞ்சதா? ப்ஷு. எப்பா என்ன அறை பரதேசி, நினச்சி நினச்சி அரைகிறானே. மவனே, நீ போய் என் ஹஸ்பண்டை மீட் பண்ணு. நீ இன்னைக்கு கண்டம்தான்.